Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி மீது கொலைவெறி தாக்குதல் பண்ணியிருக்காங்க கூலிப்படையினர். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீமான் அவர்கள் சில வேலைகளை செய்திருக்காங்க. அது குறித்து நாம் அந்த காணொலிகளை விரிவாக பார்க்கலாம். மற்ற அரசியல் கட்சிகள் போல் அல்லாமல் நாம் தமிழர் கட்சியானது இயற்கை வளம், சுற்றுச்சூழல் இது குறித்து வந்து அதிகப்படியாக அக்கறை கொண்டு பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியினரும் அப்படிதான், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அப்படிதான். ஸோ அந்த வகையில் அந்தந்த மாவட்டங்களில் அவர்களுடைய தொகுதிகளில் இருக்கக்கூடிய கனிம வள பிரச்சனைகள், இயற்கை சூழல் சார்ந்த பிரச்சனைகளை அதிக அளவு முன்னெடுக்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் தென்காசி மாவட்டத்தை சார்ந்த வாசுதேவனூர் தொகுதிக்கு உட்பட்ட அந்த பகுதிகளில் கனிம வளம் அதிகப்படியாக கொள்ளை போகுது. குறிப்பாக மணல் வந்து சட்டத்திற்கு மீறி அதிகப்படியாக கடத்தப்படுது அப்படிங்கிற பிரச்சனையை வந்து முன்னெடுத்து சுடர் மணிகண்டன் அப்படிங்கிற நபர் வந்து இதை ஒரு பெரிய சட்ட போராட்டமே செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உயர்நீதிமன்றத்திலே வந்து வழக்கு தொடர்ந்து அவர்கள் வந்து இந்த சட்ட போராட்டத்தை மேற்கொண்டதாகவும் நமக்கு தகவல் கிடைக்குது. ஆனால் இதற்கு எதிராக அங்கு இருந்த அந்த மணல் குவாரி நடத்தக்கூடியவங்களாக இருக்கட்டும், குறிப்பாக வந்து செங்கல் சூளைகள் வந்து நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட செங்கல் சூளைகள் முறையான அனுமதியின்றி அந்த பகுதிகள் நடந்து வந்திருக்கு. ஸோ அதற்கு எதிராகவும் இவர் வந்து மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுறது, அதற்கு எதிராகவும் வந்து வழக்கு தொடர்ந்து போராட்டம் பண்ணுவது போன்ற செயல்களில் இவர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையில வந்து மையமாக கொண்டு தான் அவர் வந்து கிட்டத்தட்ட சிவகிரி அப்படிங்கிற பகுதியில் கூலிப்படையினரால் கொலைவெறி தாக்குதலுக்கு வந்து ஆளாக்கப்பட்டிருக்காரு. இப்போ அவர் மருத்துவமனை சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நாம் தமிழர் கட்சியானது இப்போ பல்வேறு கட்டமாக இதற்கு இந்த பிரச்சனையில நீதி வாங்கி தருவதற்கு அவர்கள் தரப்பில் போராடி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீமான் அவர்கள் இந்த பிரச்சனையை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே டேக் பண்ணி பல கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடக்கூடிய நபர்களை தொடர்ச்சியாக இது மாதிரி வந்து தாக்குதலுக்கு வந்து உட்படுறாங்க. அதற்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு ஒன்று வேணும். குறிப்பாக இந்த பிரச்சனையில் எங்களுடைய கட்சியோட நிர்வாகி சுடர்மணிகண்டன் என்கிற கார்த்திக் அவர்களை வந்து இந்த மாதிரி கொலைவெறி தாக்குதல் செய்த அந்த நபர்களை நிச்சயம் உடனடியாக கைது செய்யணும். இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் நாங்கள் வந்து போராட்டம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே டேக் பண்ணி இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பிற கட்சிகளில் வந்து அந்த தலைவர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் வந்து கீழே உள்ளவங்க செய்வாங்க. மேலும் ஒரு போராட்டம் அப்படின்னா அது ஒரு கண் துடைப்பு போராட்டமாக மட்டுமே வந்து இருக்கும். நம்ம நாம் தமிழர் கட்சியில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா களத்தில் அவர்கள் அவர்களுடைய பகுதிகளில் ஒட்டுமொத்தமாக இயற்கை வளத்தை பாதுகாக்கக்கூடிய வேலைகளை செய்வாங்க. குறிப்பாக குளம் ஏரிகளை தூர்வாரதாக இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்து கல்குவாரிகளுக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், மணல் குவாரிகள், இப்படியாக சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருந்த போதும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து இதை ஒரு மக்கள் பிரச்சனையாக மாற்றி அவர்களுக்கு பெரிய தலைவலியை உண்டாக்குவாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம குமரி மாவட்டத்தை எடுத்துக்கலாம். குமரி மாவட்டத்தில் எக்கச்சக்கமான கனிம வள கொள்ளை போகுது அப்படிங்கிறது வெளிப்படையாக ஊடகங்களே வந்து வெளியாகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த பிரச்சனைகளையே வந்து டன் கணக்கில் வந்து இங்கேருந்து குவாரிகள்லேருந்து கற்கள் வந்து கேரளாவுக்கு கடத்தப்படுதுன்னு சொல்லி அதை மு முழுமையாக காணொலியோடு எடுத்து naam tamilar katchi தான் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக வந்து பதிவு பண்ணிட்டே வராங்க. இன்னும் சொல்லப்போனால் சில லாரிகளை வந்து மடக்கி பிடித்து அதை காவல் நிலையத்தில் ஒப்படைத்த வரலாறும் naam tamilar கட்சிக்கானது உண்டு. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளும் உதாரணமாக எடுத்து சொல்ல முடியும். நத்தம் பகுதி எடுத்துக்கிட்டோம்னா அங்கேயும் இதே மாதிரி தான் வந்து கல்குவாரிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்து போராட்டம் செய்து லாரியை மடக்கி பிடித்த சம்பவமும் வரலாறும் வந்து இதுக்கு முன்னாடி இருக்குது. ஸோ இப்படியாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளைக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி தனி ஒரு அமைப்பாக வந்து போராடுது. எந்த ஒரு பொலிட்டிக்கல் பேக்கப்பும் பெரிய அளவில் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இல்லாமல் மக்களை நம்பி மட்டுமே வந்து ஒரு கட்சியானது போராடுறாங்க அப்படிங்கும்போது naam tamilar கட்சியாக தான் இருக்குது. குறிப்பாக இந்த தாக்குதல் சம்பவம் அப்படிங்கிறதுமே மக்களிடையே ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா இப்போ இந்த பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு மக்களில் ஒருவராகத்தான் அந்த நபர் வந்து அந்த இடத்துல அதை வந்து கேட்டிருப்பாங்க. குறிப்பாக இதை வந்து பெரிய அளவில் பிற அரசியல் கட்சிகள் வந்து கண்டுக்கிறது இல்லை. இப்போ திமுகவானது இப்போ ஆட்சியில் இருக்கும் பொழுது அதிமுக இது குறித்தான போராட்டங்களை முன்னெடுக்கலாம். ஆனால் வந்து அவர்கள் அதை பெரிய அளவுக்கு செய்வது கிடையாது. காரணம், நாளைக்கு அதிமுக வந்தாலும் இதே விஷயங்கள் தொடரும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான மணல் கடத்தல், கல் கல்குவாரியை முறைகேடு முறைகேடாக நடக்கிறது, செங்கல் சூளைகள் நடக்கிறது, இதெல்லாமே பற்றி வந்து அவர்கள் வந்து கேள்வி வந்து எழுப்ப மாட்டாங்க. காரணம், நாளைக்கு அவர்கள் வந்தாலும் இதே விஷயம் தொடரணும் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சியானது ஒரு உண்மையான ஒரு மாற்று கட்சியாக செயல்படுறாங்க. இதில் வந்து அவர்களை போல் அல்லாமல் நாங்கள் வந்து இந்த பிரச்சனையும் பேசுவோம் அப்படிங்கும்போது மக்களினுடைய ஆதரவும் இவர்களுக்கு அதிகமாக கிடைக்குது. குறிப்பாக இந்த பிரச்சனைகளை பேசுறதுக்கு வேறு எந்த கட்சியுமே கிடையாது. இப்போ புதுசாக தொடங்கிய கட்சிகள் கூட நம்ம எடுத்துக்கலாம், சமீபத்தில் வந்த கட்சிகள் கூட நம்ம எடுத்துக்கலாம். இவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறித்து பேசுவதோ இல்லை களத்தில் இது போன்ற செயல்பாடுகளை செய்வதோ நம்ம வந்து பார்க்கவே முடியாது. தொடர்ச்சியாக naam tamilar கட்சின்ற மட்டுமே இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவாங்க. ஆற்றில் வந்து கழிவு நீர் கலக்கிறதா இருக்கட்டும், இல்லை கனிம வளங்கள் வந்து பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், இல்லை இதே இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு புறம்பாக நடக்கக்கூடிய தொழிற்சாலைகள் கழிவுகள் வந்து வெளியே வரதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு சுற்றுச்சூழல் பார்வையோடு அணுகி அதற்கான ஒரு தீர்வை அரசியல் களத்தில் பேசக்கூடிய நபர்களாக naam tamilar கட்சியில் மட்டும்தான் இருப்பாங்க. இது நம்ம முன்னாடி நம்ம சொன்னது மாதிரி சீமானவர்களை தாண்டி கட்சியில் உள்ள அனைத்து நிர்வாகிகளுமே இதில் அக்கறையோடு செயல்படுவாங்க. அதற்கு காரணம் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் பேசி வந்த அரசியல், அது ஏற்படுத்திய தாக்கம் அப்படின்னு நாம சொல்லலாம். ஸோ ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே தமிழ் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசிகிட்டு இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை வந்து பலருடைய மனதிலையும் ஆழமாக விதைத்தவர் சீமான் அவர்கள். காடு, மழை, நீர் இதெல்லாம் நமக்கு வந்து எப்படி இந்த பூமியில் வந்து உருவாச்சு, எதுக்கு நம்ம வந்து இயற்கையை சார்ந்து வாழணும், தற்சார்பு பொருளாதாரம்னா என்ன, இவங்க மாதிரி பல விஷயங்களை வந்து ஒரு கற்பனையாக இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து எதிர்காலத்தில் வந்து எப்படி இருந்தால் தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோட சீமான் அவர்கள் எதிரே உட்கார்ந்திருந்த மக்களுக்கு பாடம் எடுத்து புரிய வச்சு கிட்டத்தட்ட அவர்கள் இன்று வந்து அதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக சீமான் அவர்கள் பேசிய கருத்துக்கள் அப்படிங்கிறது இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய பல நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் நடுவதாக இருக்கட்டும், குளங்களை தூர்வாருவதாக இருக்கட்டும், இல்லை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து பிரச்சாரம் செய்வதாக இருக்கட்டும், மரம் நடுவதாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நம்ம ஒரு முக்கிய திட்டமாக சொல்ல வேண்டியது பல கோடி பனை திட்டம் அப்படிங்கிறது. தொடர்ச்சியாக அந்த குளங்களில், கம்மாய்களில், அதனுடைய ஓரங்களில் வந்து பனை விதைகளை வந்து நட்டு பனைமரம் வளர்ப்பது அப்படிங்கிறது தன்னெழுச்சியாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. பிற அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு குறிப்பிட்ட தலைவரோட பிறந்தநாள் வருது, இல்லை அவர்கள் கலந்து கொள்ள போகிற ஒரு விழா வருது அப்படின்னா அந்த சமயத்தில் மட்டும் ஒரு மரக்கன்றுகள் நடுவாங்க. நடுறதோட சரி, அதை வந்து பேணி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது கேள்விக்குரிய இடம். அதே நாம் தமிழர் கட்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து அது மாதிரியான மரங்களை வந்து நடுவது மட்டும் இல்லாமல் அதை பேணி பாதுகாக்கிறது முதற்கொண்டு அவர்கள் வந்து ரொம்ப தன்னெழுச்சியாக வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி தற்சார்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது அதிக அளவு பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியானது இருக்கும். நாம் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருட்களையே தன்னிறைவடைந்து வாழக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை கையில் எடுக்கணும். நம்ம வந்து பால் தேவைன்னா நம்ம ஆந்திராவுக்கு போகிறோம். நம்ம வந்து எந்த ஒரு பொருள் நமக்கு தேவைன்னாலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டங்களெல்லாம் நமக்கு வந்து வெங்காயம் வேணும், நம்ம வந்து எகிப்துலேருந்து நம்ம வந்து வாங்கிட்டு வர்றோம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது. நம்மகிட்டே இருக்கக்கூடிய வளங்களை வந்து பாதுகாக்கணும். நம்மளுடைய நாட்டு மாடுகளுடைய உற்பத்தி வந்து அதிகப்படுத்துகிறோம். இங்கேயே வந்து பாலினுடைய தேவையை தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை வந்து பேசுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிற அரசியல் கட்சிகள்லேருந்து முற்றிலும் வந்து வேறுபட்டு இருக்கும். அவர்களும் இது மாதிரியான அரசியலை வந்து பெரிய அளவில் பேசவே மாட்டாங்க. இப்போ நாங்கள் மாற்றுன்னு சொல்லி வரக்கூடிய புது கட்சிகள், இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து கமல்ஹாசன் அவங்களை எடுத்துக்கலாம், இப்போ தவெக விஜய் அவர்கள் எடுத்துக்கலாம், இவர்கள் கூட இந்த மாதிரியான அரசியலை வந்து தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. இது குறித்து ஒரு ஐந்து நிமிடங்கள் கூட பேச மாட்டாங்க. அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் கூட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இடம்பெறாது. ஸோ அதை வந்து அரசியல் களத்தில் பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்கிறாங்க. இன்னும் வந்து ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் சுற்றுச்சூழல் பாசறை அப்படிங்கிற ஒன்று வந்து உண்டு. ஸோ கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலங்களை கடந்த திமுக வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் தான் சுற்றுச்சூழல் அணி அப்படிங்கிற ஒன்றை வந்து உருவாக்குறாங்க. அது அப்பட்டமாக வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்தான் அவர்கள் வைக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது எங்களை பார்த்தாவது நீங்கள் பண்ணுறீங்களே, அது அங்கே மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த ஆட்சி வரைவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான புதுமையான திட்டங்கள் தான் பல கட்சிகளும் இன்று வந்து அதை அப்படியே எடுத்து அவர்கள் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த அளவிற்கு சமூகம் சார்ந்த சுற்றுச்சூழல் சார்ந்த கருத்துக்களை சீமான் அவர்கள் பேசி வருவதால் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த நிர்வாகிகள் வந்து களத்தில் இது மாதிரியான கனிம வள கொள்ளைக்கு எதிராக அவர்கள் துடித்திலிருந்து போராடக்கூடிய விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அதற்கு ஆளும் தரப்பினுடைய இல்லை அந்த பகுதியில் உள்ள குவாரி முதலாளிகள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய தனிமனித முதலாளிகளினுடைய தாக்குதலுக்கும் இவர்கள் வந்து ஆளாயிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களினுடைய தொழில் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுனால. ஸோ இருந்தாலும் இவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மட்டுமல்லாது பொதுமக்களுமே வந்து இவர்களுக்கு ஒரு ஆதரவாக நின்று இந்த இடத்துல குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் எந்த அளவிற்கு வந்து களத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக சுற்றுச்சூழலுடைய பாதுகாப்பிற்கு ஆதரவாக போராடிட்டு வராங்களோ அது மாதிரி சுற்றுச்சூழல் பாசறையினுடைய மேல்மட்ட நிர்வாகிகளுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய பல நாசகார திட்டங்களுக்கு எதிராகவும் அவர்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு வருவாங்க. அவர்கள் வந்து பெருமளவு தடுத்து நிறுத்திய விஷயங்கள், அவர்கள் ஆர்கனைஸ் பண்ண போராட்டம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியல் வரலாற்றே நம்ம முக்கியத்துவம் பெறும். குறிப்பாக கலைஞர் அவர்களினுடைய அந்த பேனா சிலை கடலில் வைக்க போகிறோம்னு சொல்லி அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி டங்ஸ்டன் சுரங்கம் வந்து நாங்கள் வைக்க போகிறோம்னு சொல்லி அவர்கள் அதற்கான திட்டங்களை செய்யும் பொழுதே நாம் தமிழர் கட்சியானது ஒரு முதல் அரசியல் கட்சியாக அந்த களத்தில் நின்று போராடிய விஷயங்களாக இருக்கட்டும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கா இப்போ காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு எதிராக சீமான் அவர்களுடைய அந்த சீரிய போராட்டமாக இருக்கட்டும், மக்களுடைய கருத்து கேட்பு கூட்டத்திலே போய் நேரடியாக நாம் தமிழர் கட்சி கலந்து கொள்றதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த சுற்றுச்சூழல் பாசறை வந்து இவர்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். மேலும் நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் தொடர்ந்து பல திட்டங்களை தடுத்து நிறுத்திய விஷயங்களும் இவர்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வராங்க. சுற்றுச்சூழல் தீர்ப்பாயத்திலேயே போயிட்டு, தேசிய பசுமை தீர்ப்பாயத்திலேயே போயிட்டு இவர்கள் வந்து அந்த பேனாசிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்றளவும் வந்து வாதாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போ அதிமுக போன்ற கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சிகளாக சட்டமன்றத்தில் இருந்தாலும் இது போன்ற விஷயங்களை வந்து அவர்கள் துளியும் வந்து கண்டுகொள்வது இல்லை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அப்பட்டமாகவே தெரிய வருது. இருந்தாலும் ஒரு சுற்றுச்சூழல் பார்வையோட இந்த பிரச்சனைகளை வந்து மக்கள் நலனுக்கு அணுகக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியானது அரசியல் களத்தில் இருந்துட்டு வராங்க, மக்கள் மன்றத்தில் இருந்துட்டு வராங்க. ஸோ இதற்காகவே சீமான் அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆதரவாளர் இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கை அப்படிங்கிறது அது ஒரு பெருமளவு கூட்டத்தை வந்து சீமான் அவர்களுக்கு பின்னாடி நிப்பாட்டி வச்சிருக்கு அப்படின்னா, அதற்கு இணையாக இந்த சூழியல் சார்ந்த அரசியல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக அமையுது. ஏன்னா சாமி வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு சாமி இருக்காங்க, ஆனால் நமக்கு பூமிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு பூமி தான் இருக்குது அப்படிங்கிறது சீமான் அவர்கள் சொன்ன விஷயத்தில் ரொம்பவே வந்து உற்று நோக்க வேண்டிய, அனைத்து தரப்பினரும் கவனிக்க வேண்டிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.